அந்த நதியின் கரையோரமாய் அந்த வியாபாரி இருந்து வந்தான். அவன் உப்பு வியாபாரம் செய்பவன். அவன் பெரிய பெரிய உப்பு மூட்டைகளை நகரத்துக்கு எடுத்துச் சென்று வியாபாரம் செய்து வந்தான். நதியை கடந்துதான் அவன் நகரத்துக்கு செல்ல வேண்டியிருந்தது. மூட்டைகளை சுமக்க அவன் ஒரு கழுதையை பயன்படுத்தி வந்தான். ஆனால் அந்த கழுதை மிகவும் சோம்பேறியானது. எப்பொழுதும் அது அதிகமான தீனி, அதிகமான தூக்கத்தையே விரும்பியது.
இந்த வியாபாரி எவ்வளோ வேலை வாங்குறான் என்கிட்ட. ஒரு நாள் கூட ஓய்வே தர மாட்டேங்கிறானே. எனக்கு இந்த வேலையை சுத்தமாக பிடிக்கல. தினமும் மூட்டையை சுமந்துக்கிட்டு நகரத்துக்கு போகணும், ஓஞ்சு போய் திரும்பி வரணும், அடுத்த நாள் திரும்ப இதே வேலையை பண்ணணும். எனக்கு சரியான தூக்கமும் இல்லை.
அந்த கழுதை இவ்வாறாக புலம்பியபடி இருந்தது. ஆனால் வியாபாரி அவன் வேலையில் கண்ணும் கருத்துமாய் இருந்தான். எப்பொழுதும் போல் தினமும் உப்பு மூட்டைகளை கழுதை மீது வைத்து நகரத்திற்கு சென்று விற்று வந்தான். ஒரு நாள் திடீரென கடும் மழை வந்துவிட்டது.
அம்மாடி, நல்லா மழை பெய்யுது. இன்னைக்கு வியாபாரி நகரத்துக்கு போக மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆனால் பாவம், கழுதை நினைத்த மாதிரி நடக்கவில்லை. வியாபாரி உப்பு மூட்டைகளை கழுதை மீது வைத்து நகரத்தை நோக்கி நடந்தான்.
அடப்பாவி, மழைன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறானே.
கழுதைக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் அது நகரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கியது. நதியை கடக்கும்போது அந்த கழுதை கால் வழுக்கி நதியில் விழுந்தது. இதனால் மூட்டையில் இருந்த அத்தனை உப்பும் நதியில் கரைந்து போனது.
அட, என்னாச்சு? எல்லா பலவும் குறைஞ்சு போச்சே. ஓஹோ, உப்பெல்லாம் தண்ணியில கரைஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம முதலாளிக்கு ரொம்ப நஷ்டமாயிடுச்சே.
அந்த வியாபாரி மூட்டைகள் அனைத்தும் காலியாகி போனதை கவனிக்கிறான். வேறு வழி இல்லாமல் வியாபாரி வீட்டிற்கு திரும்புகிறான்.
அட, இது ரொம்ப நல்லா இருக்கே. இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை எனக்கு. நானும் நல்லா ஓய்வெடுக்கலாம்.
கழுதை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. ஏனென்றால் அது இன்று நகரத்துக்கு செல்ல வேண்டியதில்லை. அன்றைய தினம் அது நன்றாக தின்று அதிகமாக தூங்கி சந்தோஷமாயிருந்தது. அடுத்த நாள் வியாபாரி திரும்பவும் உப்பு மூட்டையை அதன் மீது ஏற்றினான். இந்த முறை அந்த கழுதை வேண்டுமென்றே நதியின் தண்ணீரில் சென்ற முறை போல் விழுந்தது. கடவுளே, என்ன பண்ற நீ? எல்லா உப்பும் தண்ணியில போயிடுச்சு. திரும்பவும் இன்னைக்கு எனக்கு நஷ்டமாயிடுச்சு. 2-3 நாட்கள் இப்படியாக அந்த கழுதை செய்து வந்தது. கழுதையின் இந்த செய்கை வியாபாரிக்கு சந்தேகத்தை அளித்தது. இந்த சோம்பேறி கழுதை வேணும்னே இப்படி செய்யுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏதாவது செய்ய தான் வேணும். அடுத்த நாள் வியாபாரி உப்பிற்கு பதிலாக பஞ்சு மூட்டையை கழுதை மீது ஏற்றினான். நகரத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினான். நதியை கடக்கும்போது இந்த முறையும் கழுதை முன்பு போலே செய்யவே மூட்டையில் இருந்த பஞ்சு மொத்தமும் தண்ணீரில் நனைந்தது.
ஆனால் இது என்ன? மூட்டை லேசாவதற்கு பதிலாக 2 மடங்கு கனக்கிறதே.
ஐயோ, என்ன ஆச்சு? என்னத்தை வச்ச முதலாளி நம்ம மூட்டையில? கனம் அதிகமாயிடுச்சே, என்னால் எழுந்துக்க கூட முடியலையே.
அந்த கழுதைக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, முதலாளிக்கு தன்னுடைய தந்திரம் எல்லாம் புரிந்துவிட்டதென்று. சோம்பேறி கழுத, எங்கிட்டே உன் வேலையை காட்டுறியா? உன்னோட சோம்பேறித்தனத்தை விடுறியா? இல்லைன்னா நான் உன்னை துரத்தி விடட்டுமா? என்ன புரிஞ்சுதா?